ஆனால் நாம் பார்ப்பவை எவையும் பொய் கிடையாது. ஆனால் உண்மை ஒவ்வொரு கான்சியஸ்னஸ்க்கு உகந்தவாறு மாறுகிறது. கான்சியஸ்னஸ் நமது படைப்பாற்றலுக்கு பேருதவியாக விளை விளங்குவதாக செத் கூறுகிறது. மனிதர்களாகிய நாம் ஒரு ஓவியத்தை த்ரீ டைமென்ஷனில் மட்டும் காகிதத்தில் காகிதத்தில் வரைய முடியும். ஆனால் இந்த சொர்க்க உலகத்தில் அல்ல, அதாவது அந்த ஸ்பிரிச்சுவல் ரெல்மில் இருக்கும் செத்துக்கு அதை ஃபைவ் டைமென்ஷன் ஃபைவ் டியில் மாற்றும் சக்தி இருப்பதாக கூறுகிறது. ஆன்ம உலகில் கடந்த காலம் மற்றும் நிகழ்கால அனுபவங்களை ஒரே நேரத்தில் பெறலாம் என்று செத் கூறுகிறது. உதாரணமாக, உங்களுடைய தந்தை தன்னுடைய வாழ்நாளில் அவருக்கு பிடித்தமான எட்டு விதமான நாற்காலிகளை பயன்படுத்தி இருந்தால் அந்த எட்டு நாற்காலிகளையும் ஒரே சமயத்தில் தன்னால் காண முடியும் என்று செத் கூறுகிறது. இது பர்செப்ஷன்